வணக்கம். செம்மணிக்கு வரும் மனித உரிமைகள் ஆணைக்குழு. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழு எதிர்வரும் நான்காம் திகதி யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழி பகுதியை பார்வையிடுவதற்கு தீர்மானித்துள்ளது. இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் டி கனகராஜ் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் மூன்று ஆணையாளர்கள் மற்றும் இரண்டு பணிப்பாளர்களுடன் யாழ்ப்பாண பிராந்திய அலுவலகர்கள் அடங்கிய குழுவினர் இந்த பிரதேசத்திற்கு விஜயம் மேற்கொள்ளவுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமது தரப்பினர் செம்மணி மனித புதைக்குழி அகழ்வு நடவடிக்கைகளில் ஈடுபட்டுள்ள தரப்பினருடனும் கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை காணாமல் போனோர் அலுவலக அதிகாரிகளுடனும் மனித உரிமைகள் ஆணைக்குழுவினர் கலந்துரையாடல்களை மேற்கொள்ளவுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட பிராந்திய பணிப்பாளர் டி கனகராஜ் தெரிவித்துள்ளார்.